ஐக்கிய ஜமாத் பேரவையினுடைய செயலாளர் ஜனாப் அக்பர் அலி பி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக இந்த விழாவிற்கு வருகின்றிருக்கக்கூடிய நம் அத்துணை நபர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக முதற்கண் என் சலாத்தினை காணிக்கையாக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைய இந்த நிகழ்வு தமிழ்நாடு சிறுபான்மை நலத்துறை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவை கோவை மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் 2 இணைந்து நடத்தும் இஸ்லாமிய பெண்களுக்கான நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எங்களது பாசமிகு தலைவர் ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர் ஹாஜி ஏஜே ஷரீப் அவர்களையும், கிராத் ஓதி இந்த நிகழ்வினை துவக்கி வைத்திருக்கிற சங்கைக்குரிய உலமா பெருந்தகை மௌலவி எஸ் இலியாஸ் பாக்கவி அவர்களையும், எங்களது ஐக்கிய ஜமாத்துடைய கௌரவ தலைவர் ஜனாப் VME Ismail அவர்களையும், சிறப்பு அழைப்பாளர்களாக வருகின்றிருக்கக்கூடிய மாவட்ட சிறுபான்மை நல அலுவலர் திருமதி NA Sangeetha அவர்களையும், மேட்டுப்பாளையம் நகரமன்றத்தினுடைய தலைவர் ஜனாபா மெஹரிபா பர்வீன் அசரப்பள்ளி அவர்களையும், நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் ச அருள்வடிவு முனுசாமி அவர்களையும், மாவட்ட சிறுபான்மையினர் நல கண்காணிப்பாளர் திரு KS Sekar அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, உயிரை விட மேலான உத்தம நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இமாம்கள் குறிப்பாக மேடையிலே வீற்றிருக்கும் அனைவர்கள் மீதும், முன் அமர்ந்திருக்கும் அனைத்து பள்ளி நிர்வாகிகள், அனைத்து அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள், சகோதர சகோதரிமார்கள் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சலாமும் நின்று நிலவட்டுமாக. உலக அமைதிக்காகவும் மத நல்லிணக்கத்துக்காகவும் நம் அனைவரும் எப்பொழுதும் துவா, எல்லா நேரங்களும் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று இந்த அரிய நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நமது தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக இந்த பெண்களுக்கான நலத்திட்ட உதவியை வழங்குவதற்காக அவர்கள் நாடி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் 1 லட்சத்தை புரட்டி அவர்களிடத்திலே கொடுத்தோம். அதற்கு 3 லட்சமாக தமிழக அரசின் சார்பாக சிறுபான்மை மக்களுக்காக வழங்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நமது உமர் ஷரீப் என்பவர்கள் சிறப்பான முறையிலே கோவை மாவட்டத்திலே அவர் ஒரு சட்ட ஆலோசகராக இருக்கின்றார். இந்த சமுதாய பெண்களுக்காக அழகான முறையிலே அவர்கள் கிட்டத்தட்ட 30 லட்சத்தை 10 லட்சத்தை பிரட்டி தமிழக அரசிடம் அதை கொடுத்து 30 லட்சமாக பெற்று 10 லட்சத்தை இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே மேட்டுப்பாளையத்துக்கு வர வேண்டிய 1க்கு 3 என்ற வகையிலே வந்து சேர்ந்திருக்கின்றது. அவர் உண்மையிலேயே அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி சிறப்பானதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நமக்கு டெப்டி கலெக்டராக இருக்கின்ற சங்கீதா மேடம் அவர்கள் உண்மையிலேயே நமக்கு கிடைத்த பெரிய ஒரு அற்புதம் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த தேவையை எப்பொழுது கேட்டாலும் உடனே அவர்கள் செய்து கொடுக்க தயாராக இருந்தார்கள். அதுவும் பெண்களுக்காக அவர் செய்கின்ற வேலை அத்தனை விஷயமாக அவர் செய்கின்றார்கள். அவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்த சமுதாயத்துக்காக நிறைய தியாகங்கள் செய்ய வேண்டும் என்று அவரை வாழ்த்தியவராகவும் இருக்கின்றேன். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் பெண்களுக்கு துணையாக நின்று அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அவர்கள் சொந்தமாக ஒரு சுயதொழில் செய்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நேரத்திலே அவர்களுக்கு நலமான ஒரு அறிவுரையை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்காக எல்லோரும் இறைவனிடத்திலும் பிரார்த்தனை செய்து அதற்குண்டான அறிவுரைகளை நமது சங்கீதா மேடம் அவர்களும் நகரமன்ற தலைவர் அவர்களும் நகரமன்ற துணைத் தலைவர் அவர்களும் இன்னும் இங்கே வக்கீல் உமர் ஷரீப் அவர்களும் நவீன் அவர்களும் அழகான முறையில் எடுத்துரைப்பார்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். மேலும் இலவச பெண்களுக்கான நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள டெப்டி கலெக்டர் சங்கீதா மேடம் அவர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இந்த அருமையான விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஏன்னா சங்கீதா மேடம் நிறைய செஞ்சாங்க, சிறுபான்மையினருக்கு நிறைய செஞ்சாங்க. அதுக்காக மேடம்க்கு ரொம்ப நன்றிகள். அதனால அனைத்து பெண்களும் சரி மற்றவங்களும் பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நம்ம சொல்றோம் இல்லையா, சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எங்க போனாலும் ஏ இங்க வா அப்படின்றதுக்கும் என்னம்மா இங்க வாங்கம்மா அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அந்த சுயமரியாதை அப்படிங்கிறது நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிற விஷயத்துலதான் இருக்கு. வீட்டினுடைய வருமானம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லார் வீட்லயுமே இருக்கு. ஸோ அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன தொழில்களுக்கு நீங்களும் வீட்லயும் எல்லாருமே சேர்ந்து பண்ணும்போது தான் வந்து இதுக்கான நல்ல முழு முதல் வளர்ச்சி கிடைக்கும்னு நான் நம்புறேன். வாழ்த்துக்கள்.
நலத்திட்ட உதவி விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் முன்னோர்கள், சான்றோர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 1:3 ரேஷியோல இந்த ஃபண்டு வந்திருக்குங்கிறது பெருமையா இருக்கு. இதுக்காக எனது சார்பாக நான் ஒரு சப்போர்ட் நான் இப்போ பண்றேன். என்னோட சார்பாக ஐக்கிய ஜமாத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் கேஷ் இப்போ தரேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாவட்ட சிறுபான்மையினர் நல அலுவலர் திருமதி என்.ஏ. சங்கீதா மேடம் அவர்கள் நமக்கு மத்தியிலே இந்த சிறுபான்மை நலத்துறை பற்றி உண்டான பல்வேறு விளக்கங்களை நமக்கு அளிப்பார்.
பெண்களுக்கான நலத்திட்ட உதவிகள் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்திருக்கும் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்மளுடைய மகளிர் சங்க 2 அவற்றின் செக்ரட்டரி மற்றும் கௌரவ செயலாளர்கள், இந்த ஜமாத்தினுடைய தலைவர்கள், பொருளாளர்கள், செயலாளர்கள் மற்றும் நமது நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர், அனைத்து மகளிர் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குன்னு ஒரு district level deputy collector appoint பண்ணியிருப்பாங்க. இந்த வெல்ஃபேர் ஸ்கீம், கவர்மெண்ட்டுடைய வெல்ஃபேர் ஸ்கீம் எல்லாருக்கும் கவர்மெண்டுடைய நார்ம்ஸ் படி போய் சேருவதை உறுதிப்படுத்துவதற்காக நமக்கு கோயம்புத்தூர்ல சிட்ரா அப்படிங்கிற அமைப்புல 15 நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. Certified course, advanced course, basic ரெண்டும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது ஸ்கில் டெவலப்மெண்ட், அரசாங்கத்தினுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டிலிருந்து அதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பயிற்சியை பெற்று சர்டிபிகேட் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா நம்ம குடும்ப வருமானம் 1 லட்சத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய மகளிருக்கு தையல் மெஷின் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்ம கொடுக்குறோம். இது நம்ம நலிவடைந்த பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் இவங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஹெல்ப் பண்றதுக்காக இந்த சங்கம் உதவி பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெயின் நோக்கம். எப்படி உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியும்? நம்ம ஏதாவது ஒரு சிறு தொழில் ஏதாவது ஒண்ணு இனிஷியேட் பண்ணோம்னா அதுல இருந்து ஒன் பை ஒன் மல்டிப்ளை பண்ணி நம்மளுடைய பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணலாம். இல்லையே பெண்களை வந்து பொருளாதாரத்துல முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம். உங்களால முடியாத எதுவுமே இல்லை. எந்த துறையிலையும் நீங்க இல்லாம இல்லை, இல்லையா? உங்களுடைய சேர்மனே உங்கள ஒருவர் தான். அப்பனா உங்களால எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். என்ன ஒரு சின்ன இனிஷியேட்டிவ், ஒரு சின்ன அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் லைட்டா தள்ளி விட்டா வண்டி ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி அப்படின்னு நினைக்கக்கூடிய இருக்கக்கூடிய நம்மளுடைய மகளிருக்கு உதவுறதுக்காக தான் நம்ம இந்த ஸ்கீம்ஸ் மூலமா உதவிட்டு இருக்கோம். ஸோ 1:2 என்ற விகிதத்தில் நம்ம கலெக்ட் பண்ற அமௌண்ட்டுக்கு 2 மடங்கு அப்படிங்கிற விகிதத்தில் நம்ம வந்து மகளிருக்கு உதவிகள் செய்துட்டு இருக்கோம். கல்வி உதவித்தொகை அப்படின்னு வந்தா நம்ம ஆல்ரெடி பிசி எம்பிசி பிசி டிபார்ட்மெண்ட் மூலமா ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஸ்காலர்ஷிப்ல காலேஜ்லயே நோடல் ஆஃபீஸர் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. எல்லாமே ஆன்லைன் தான். Government, government aided or government counselling மூலமா காலேஜ்ல ஜாயின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்க எல்லாரும் குடும்ப வருமானம் 2.5 லட்சத்துக்கு உள்ள இருந்தா ஸ்காலர்ஷிப்புக்கு எலிஜிபிள். அந்த ஸ்காலர்ஷிப்பை டைரக்டா நம்ம காலேஜ்லயே ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒரு அம்பாசிடர் இருக்காங்க. அந்த அம்பாசிடர் கிட்ட சொன்னாவே நமக்கு ஒரு ஆன்லைன் கிரியேட் பண்ணி அதுல இந்த எல்லா ப்ரூஃப்ஸையும் கொடுத்து சப்மிட் பண்ணோம்னா அது அந்த காலேஜ்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸருக்கு வரும். டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர் பார்த்து அப்ரூவ் பண்ணா அடுத்து டைரக்டரேட் போகும். ஸோ அங்கேயும் அவங்க எல்லா கிரைட்டீரியாவும் சாட்டிஸ்ஃபை ஆகுது அப்படின்னா அந்த ஸ்காலர்ஷிப் அப்ரூவ் பண்ணுவாங்க. அது நமக்கு டைரக்டா அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடும். ஸோ நம்மளுடைய சங்கத்தின் மூலமா என்னென்ன உதவிகள் பண்றோம் அப்படிங்கறத நான் சொல்லிட்டேன். இப்போ உங்கள ஒருத்தர் இப்ப ரிசீவ் பண்ணிருப்பீங்க இல்லைங்களா? நீங்க என்ன தொழில் பண்றீங்க, இந்த உதவி என்ன மாதிரியான ஹெல்ப்புக்காக உங்களுக்கு உதவுச்சு அப்படிங்கறத ஒருத்தர் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சாராம்மா. நாங்கள் வீட்டிலேயே நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து மாங்காய் மிட்டாயெல்லாம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம். கொஞ்சம் கைப்பொடியாக இருந்தது. இந்த பணம் வந்தங்காட்டி எங்களுக்கு நல்லா வசதியாக இருந்தது. தொழில் செய்யறதுக்கு வாங்கி போட்டிருக்கிறேன்.
எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு இந்த பணம் வந்து துணி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறேன். இது கிடச்சதுனால அது கூட போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிகிட்ருக்குறேன் இன்ஷா அல்லாஹ்.
உங்க பொண்ணு ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணிருக்காங்களா?
பண்ணியிருக்கா, வந்துடுச்சா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. இன்னும் வரலன்னு நினைக்கிறேன்.
எந்த இயர்?
செகண்ட் இயர் இது.
செகண்ட். அப்படின்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் இயர் ரிசீவ் பண்ணிருப்பாங்க.
எஸ். சரி, பார்க்குறேன் மேம், கேட்டு பார்க்குறேன்.
செக் பண்ணி பாருங்க.
இந்த பணம் கிடைச்சா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
அதுதான் உங்களுக்கு அந்த வெரிஃபிகேஷன் கால் வரும்போது நீங்க என்ன தொழில் பண்றீங்க அப்படிங்கறத வெரிஃபை பண்றதுக்காக தான் நம்ம அந்த கால் பண்ணது.
எனக்கு இது பண்ணித்தாங்க. ம் ம்
டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்ல இருந்து நான் சொல்லி தான் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து நீங்க தொழில் பண்ணலை, இப்போதைக்கு பண்ணலைன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆ,
ஸோ அந்த ரீசன்னால தான் அதை வந்து நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம்.
ஓகே மேம், அது எனக்கு அது கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க.
நீங்க அதை ஸ்டார்ட் அப் பண்றீங்க அப்படின்னா அகைன் வெரிஃபிகேஷனுக்கு நான் வர சொல்றேன், சரிங்களா?
Okay okay ma'am, thanks.
Thank you. So நன்றி உங்களுடைய தாட்ஸை ஷேர் பண்ணதுக்கு. சிறு துளி பெருவெள்ளம். ஸோ இது ஒரு சிறிய உதவியா இருந்தாலும் இதை அடுத்த லெவலுக்கு நீங்க கொண்டு போறதுக்கு நம்ம டாம்கோ அப்படிங்கிற ஒரு கழகம் இருக்கு. அதாவது சிறுபான்மையினருக்கான பொருளாதார உதவி கழகம். நம்மளுடைய கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் மூலமா டாம்கோவில் லோன் சாங்ஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேற யாருக்காவது எனி அதர் டவுட்ஸ்? உங்கள் நேரம்.
உங்களுக்குரிய ரெக்வஸ்ட் ஏதாவது இருந்ததுனாலும் அதை நீங்க அப்ளிகேஷனா எழுதி எனக்கு கொடுங்க, சரிங்களா? அதில் நம்மளுடைய அரசு நலத்திட்ட உதவியாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கறத அதை பார்த்து உங்களுக்கு மகளிர் சங்க செக்ரட்டரி மூலமாகவும் உங்களுடைய ஜமாத் மூலமாகவும் தெளிவுபடுத்துறேன். இந்த துறையின் கீழே இருக்கிற அனைத்து திட்டங்களையும் பயன்பெற என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அதை பத்தி நீங்க முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு அதோடைய கிரைட்டீரியாவுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நம்ம என்ன நம்மளால பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம பண்ணலாம். Thank you.
இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய ஜமாத் பேரவையின் தலைவர், செயலாளர் மற்றும் நிர்வாகிகளாகிய அனைவருக்கும் இந்த நன்னேரத்தில் நான் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதற்கட்டமாக மிக சிறப்பான முறையில் இந்த துறையை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது மாவட்டத்தின் சிறுபான்மையினர் நல அலுவலர் சங்கீதா மேடம் அவர்கள் இந்த தேதியில அவங்க நிறைய ஷெட்யூல், நிறைய வேலைகளுக்கு மத்தியில் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் மனமுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மேடம். இந்த ஒவ்வொருத்தருக்கும் இந்த 10,000 ரூபாய் நிதி நன்கொடை வழங்கக்கூடிய இந்த வேளையில் சிரத்தை எடுத்து, அதாவது இது தவறான ஆட்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது, முறையான தொழில் செய்து முன்னேற ஆர்வமுள்ள பெண்களுக்கு போய் சேரணும் என்ற அடிப்படையில் தான் நான் வழங்கிய 100 அப்ளிகேஷனை மிக சீரிய முறையில் பரிசீலனை செய்து, அதில் நீங்க கூட சொன்னீங்க நிறைய போன் கால்ஸ் எல்லாம் வந்துச்சு இல்லைங்களா? கோயம்புத்தூர்ல அத்தனை பேருக்கும் போன் கால் பண்ணி நீங்க யாருமா, எங்க இருக்கிறீங்க, என்ன பண்றீங்க, என்ன பண்ண போறீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி சீரிய முறையில் யாருக்கு கொடுத்தா இந்த பணம் சரிவர போய் சேரும், அந்த பெண்கள் முன்னேறணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. நம்ம மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் சார்பாக போன 2023-24 வருஷத்துல 1 லட்ச ரூபாய் நிதி நன்கொடை வசூல் செய்திருந்தோம். அதனுடைய இணையமானிய தொகை 2 லட்ச ரூபாய் வந்ததுக்கு பின்னாடி நம்ம ஐக்கிய ஜமாத் சார்பாக மேட்டுப்பாளையத்தில் ஏறத்தாழ 26 அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அந்த 26 அப்ளிகேஷன்ஸ் நம்ம பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு அதுல 23 பேருக்கு 2,30,000 ரூபாய் வழங்கியிருக்கு. சாராமா வந்துட்டீங்களா? ராபியத்துல் பஷீரியா வாங்க. ஆக இனி வரக்கூடிய காலத்துல ஐக்கிய ஜமாத் சார்பாக முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்திற்கு கடந்த முறையை விட அதிக தொகை தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதோடு, அதன் மூலமாக வரக்கூடிய அந்த நிதியை நீங்கள் ஒவ்வொருவரும் சரியான முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹுருதவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.